ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், 1967 ல் ஜெயித்தது காவல்காரனா சிவாஜியின் 4 100 நாள் படங்களா அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். 1967 வெளிவந்த mgr படங்களில் 100 நாட்களுக்கு மேல் ஓடி வெற்றி பெற்ற ஒரே படம் காவல்காரன். ப. நீலகண்டன் இயக்கிய படம். சத்யா மூவிஸ் தயாரித்த படம். காவல்காரன் மதுரை சிந்தாமணி தியேட்டரில் 125 நாட்களும் சென்னையில் 100 நாட்களுக்கு மேலே ஓடிய நல்ல வெற்றி படமாகும். காவல்காரன் என்ற ஒரு படத்தின் வசூலை பார்க்கும் பொழுது நல்ல வசூல் பெற்ற படமாகும். ஏபிசி ஆகிய 3 சென்டர்களிலும் நன்றாக ஓடிய படம். mgr ரசிகர்கள் அதிகம் எதிர்பார்த்த படம். காரணம், mgr குண்டடி பட்டு பின்னர் வெளிவந்த முதல் படம். அதனால் கூட்டம் நிரம்பி வழிந்தது. வசூலிலும் சக்கை போடு போட்டது. திரும்ப திரும்ப திரையிட்டதில் நல்ல வசூலை பெற்ற படம் காவல்காரன். ஆனால் இதே 1967 வெளிவந்த படங்களில் சிவாஜி நடித்த 4 படங்கள் 100 நாட்களுக்கு மேலே ஓடியிருக்கிறது. கந்தன் கருணை, திருவருள் செல்வர், இருமலர்கள், ஊட்டி வரை உறவு. இவற்றில் கந்தன் கருணை மதுரை நியூ சினிமாவில் 125 நாட்களும், திருவருள் செல்வர், இருமலர்கள் ஆகிய 2 படங்களும் மதுரை நியூ சினிமாவில் 100 நாட்களும், மதுரை சென்ட்ரல் தியேட்டரில் ஊட்டி வரை உறவு படம் 120 நாட்களும் ஓடியது. இவற்றில் கந்தன் கருணை நல்ல வசூலுடன் எல்லா இடங்களிலும் நன்றாக ஓடியது. மேலும் ஊட்டி வரை உறவு படமும் நன்றாக ஓடியது. இவற்றில் இருமலர்கள், ஊட்டி வரை உறவு ஆகிய 2 படங்களும் ஒரே நாளில் ரிலீஸ் ஆகி 2 படங்களும் 100 நாட்களுக்கு மேலே ஓடியிருக்கிறது. இவற்றில் வசூல் என்று பார்க்கும் பொழுது நல்ல வசூலை பெற்ற படமாக காவல்காரன் அமைகிறது. ஆனால் ஒரு வருடத்தில் 4 வெற்றி படங்களை கொடுத்த சிவாஜி படங்களையும் நாம் பாராட்டியே ஆக வேண்டும். ஏனென்றால் ஒரு வருடத்தில் தொடர்ச்சியாக 4 வெற்றி படங்களை கொடுப்பது லேசான காரியம் அல்ல. அது சிவாஜி கணேசனுக்கு அமைந்திருக்கிறது. இதனால் mgr நடித்த காவல்காரனை குறை சொல்வதாக எடுத்துக்கொள்ள முடியாது.
4 100 நாள் படங்களை கொடுத்து வசூலுடன் ஓடிய படங்களையும் நாம் கருத்தில் எடுத்துக்கொள்ளத்தான் வேண்டும். ஒரு பட வெற்றி என்றால் காவல்காரனும், 4 பட வெற்றி என்று பார்க்க போகும் பொழுது சிவாஜியின் படங்களே முன்னணி வகிக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. சரி வர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.